வணக்கம் தோழர்களே. ரெண்டு ரிப்போர்ட் கிடைச்சிருங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கையில ரெண்டு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே துள்ளி குதிச்சு சந்தோஷத்துல ஆடி இருக்காரு நம்முடைய முதலமைச்சர். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தே ஆகணும். ரெண்டாவது, ராஜஸ்தான்ல போய் எதை வேணாலும் பேசலாம்னு 3 நாள் கதறிட்டு இருக்காப்புல நம்ம 56 இன்ச்சு modi. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாப்புல, பயத்துல ஒளறி கொட்டுறாப்புல. அந்த ஒளறி கொட்டுறவருக்கு எதிராக பிஜேபியினுடைய சிறுபான்மை அணியினுடைய தலைவர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இதுதான் நம்ம கிடைச்சிருக்கிற ரெண்டு குட் நியூஸ்ங்க. நாம இதை பேசாம போகக்கூடாது. சமகாலத்துல அரசியல ஸ்ட்ராங்கா நம்ம முன் வச்சுதான் ஆகணும். ரெண்டு ரிப்போர்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டுல உளவுத்துறையில இருந்து ரெண்டு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அந்த ரெண்டு ரிப்போர்ட்ல ஒண்ணு தமிழ்நாட்டினுடைய தேர்தலை பற்றிய ரிப்போர்ட்டு. இங்க என்ன பண்றாங்க, annamalai கும்பல், தமிழிசை கும்பல்லாம் நாங்க தான் ஜெயிப்போம், தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் 25 சீட்டு ஜெயிப்போம்னு உருட்டிட்டு கிடக்கு, குறைஞ்சபட்சம் நாங்க ஒரு 6 சீட்டு ஜெயிச்சிருவோம், தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கெல்லாம் வேற லெவலு அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க இல்லையா. இவர்களுக்கு பேரடியாக ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதிகளும் பாண்டிச்சேரியில இருக்கிற ஒரு தொகுதியும் சேர்த்து 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியும் திமுக கூட்டணியும் தான் வெல்லும் என்று அந்த ரிப்போர்ட் சொல்லுது. உளவுத்துறை ரீசண்டா கொண்டு வந்து கொடுத்த ரிப்போர்ட்ல 40க்கு 40 திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டில் வெல்லும் என்று அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதுல இன்னொரு ரிப்போர்ட் என்ன தெரியுங்களா, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் என்ன மாற்றம் வரப்போகிறது. அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லுது, பெரிய அளவுல மெஜாரிட்டியில, பயங்கரமான பெரும்பான்மை மெஜாரிட்டியில பிஜேபி கும்பல் ஜெயிக்க வாய்ப்பில்லை, மக்கள் காவிகளுக்கு எதிராக களத்திலே இறங்கி இருக்கிறார்கள், அதனால மெஜாரிட்டியில நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற அளவுக்கு காவிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதை சரியா பயன்படுத்தினா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பேசியிருக்கு. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டும் தான் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய உற்சாகத்தோடு அவர் தன்னுடைய தொண்டர்களோடு பேசியிருக்கிறார். இதுல என்ன தெரியுங்களா, தமிழ்நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட வேலையை செஞ்சாங்க. இங்க பாத்தீங்கன்னா வட சென்னைக்குள்ள ஒரு தட்டு தட்டுனா யார் தட்டினாலும் எந்த சின்னத்துல தட்டினாலும் நேரா போய் பிஜேபிக்கு விழுகிற மாதிரியான சிஸ்டம் அமைக்கப்பட்ட ஒரு வாக்குப்பெட்டி, மின்னணு வாக்குப்பெட்டியை கண்டுபிடிச்சு மிகப்பெரிய பிரச்சனையாக்கி தேர்தல் ஆணையம் வரையும் போய் இது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் அந்த மின்னணு பெட்டி எப்படி தெரியுங்களா, வாக்குப்பெட்டி 3வது 4வதா போடுறாங்க. ஒரு 3 மணி 2 மணிக்கு மேல வர்ற பெட்டி. அப்ப என்ன அர்த்தம், எல்லாரும் சோர்வா இருப்பாங்க, யாரும் வராம இருப்பாங்க, ஒரு பெருசா கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற சூழல்ல வர்ற பெட்டி காவிகளுக்கு சாதகமான பெட்டியா இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காவிகள் தமிழ்நாட்டுக்குள்ள போற இடத்து பூரா சண்டை போட்டாங்க. கோவைக்குள்ளேயே 10:30 மணிக்கு மேல பிரச்சாரத்தை பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணதான் இந்த ஆட்டுப்புழுக்க. அவர் கூட என்ன பண்ணாரு, ஊருக்குள்ள நுழைஞ்சு பயங்கரமான மல்லுக்கட்டு சண்டை, அந்த ஊர்க்காரவங்களை வந்து அடிக்கிறது எல்லா வேலையும் பார்த்தாங்க. அதை எதிர்த்து கேட்ட திமுக கூட்டணியை, இந்தியா கூட்டணியை வம்பளுத்து அவங்களையும் சேர்த்து அடிச்சார். இதெல்லாம் ஆவாரம்பாளையத்தில் நடந்துச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம அதை விரிவாகவே வீடியோ போட்டோம். ஸோ இவ்வளவு சிக்கலை இழுத்து வச்சு modi மாதிரியே தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கட்சி சீரழியுது. அப்புறம் ஒரு பெண் திருப்பூர்ல கேட்கறாங்க. திருப்பூர்ல ஒரு பெண்ணு கேட்ட உடனே ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஏப்பா நாப்கின் கூட ஜிஎஸ்டி போட்டவங்க தானே நீங்க, எந்த மூஞ்சியை வச்சுட்டு ஓட்டு கேட்டு வர்றீங்கன்னு கேட்டாங்க. அது நியாயம் தானே? பொம்பளை பிள்ளைங்க பயன்படுத்துற நாப்கின் கூட இன்னைக்கு விலை உசந்து போச்சுன்னா உன்னுடைய ஜிஎஸ்டி தானே காரணம். அதனால தானே tamilnadu அரசு இலவசமா வந்து நாப்கின் கொடுக்குறாங்க. இதை தட்டி கேட்ட ஒரு பொண்ணை வீட்டுல போய் கடையில போய் அடிச்சு எல்லா வேலையும் பண்ணி இப்ப அரெஸ்ட் ஆகி உள்ள கிடக்குறான் அந்த ஆளு. புரியுதா? மிரட்டி உருட்டி போலீஸ்காரங்களை மிரட்டி அடுத்த நாளே என்ன நடக்குது, annamalai ரோட மறிச்சு மறியல் பண்றாரு. எதுக்கு நான் 10:30 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் நான் முடிச்சிட்டேன், நான் போற வழியில தொண்டர்கள் இருந்தாங்க சும்மா கும்பிட்டுக்கிட்டே போனேன். யோ அறவேக்காடு, போற வழியில சும்மா நீ பாட்டு போக வேண்டியதானே, எதுக்கு கும்பிட்டுக்கிட்டே போற? அதுவே ஒரு வகையான பிரச்சாரம் தானே. அதனால தானே சின்னங்களை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. யாருமே கேட்காம ஒரு சின்னம் தெரிஞ்சா கூட அதை பயன்படுத்தக்கூடாது, ஒரு தலைவர்கள் சிலை இருந்தா கூட அதை பார்க்கக்கூடாதுன்னு துணியை வச்சு சுத்தி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இந்த கும்பல் அரைவேக்காட்டு கும்பல் கதற ஆரம்பிச்சு. ஓட்டு போட்டுட்டோம், 19ஆம் தேதி ஓட்டு போட்ட அன்னையில இருந்து கதறுதுங்க இந்த காட்டுக்குட்டி. அதுல என்ன சொல்றாரு, 1 லட்சம் வாக்குகளை எடுத்துட்டாங்க வெளியே. அந்த 1 லட்சம் பேரும் எங்க ஆளுங்க, பிஜேபிக்கான வாக்குகளை பார்த்து பார்த்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க, அந்த வாக்கை போட முடியாம ஆக்கிட்டாங்க. உன் உருட்டுக்கு எம்புட்ட உருட்டியாயே, உன் பாட்டுக்கு உருட்டுற, ஏ அவ்வளவுனா முட்டா பயல்களா நாங்கன்னா. இன்னொன்னு நான் கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் வந்து பல முறை பேசியிருக்காங்க, பல முறை வந்து செக் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீ அந்த கட்சிக்காரன் தானே, உன் ஆளுக்கு ஓட்டு இல்லைன்றதை நீ பார்த்துருக்கணும்ல, ஏன் இது வரைக்கும் பேசாத நீ எத்தனை எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பேசுற? ஏன்னா annamalai தோத்து போவார்னு உளவுத்துறை ரிப்போர்ட் தெளிவா சொல்லிருச்சு. அதனாலதான் annamalai அப்புறம் இந்த வினோஜ் செல்வம் இப்படி ஒரு பெரிய கும்பல் இருக்குல்ல, தன்னை பெரிய அறுத்து தள்ளுறவங்களா காட்டுற அந்த கும்பல் இருக்குல்ல, அது பூரா எப்படி புலம்ப ஆரம்பிச்சு, 1 லட்சம் ஓட்ட காணோம், இங்க 2 லட்சம் ஓட்ட காணோம், இங்க 4 லட்சம் ஓட்ட காணோம், எல்முருகன்லாம் உருட்டுறாரு, 10 லட்சம் ஓட்டு இருந்துச்சு அதை பூரா காணோம் அப்படின்னு உருட்டுறாரு. அதுவும் தெலுங்கானாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஏராளமான ஓட்டுக்களை காணானே. இந்த சில்லறதனம்லாம் செய்யறதுக்காக எங்களுக்கு நேரமே கிடையாது, நாங்க ஓடி ஓடி மக்கள் கூட இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தமிழ்நாட்டு முதல்வர் நொட்டாங்கையில் அடிச்ச பிறகு வாய் மூடிட்டு கிடக்குறாங்க. அப்ப இந்த ரிப்போர்ட் தெளிவாய் போச்சு. இந்த கும்பல் கதறதுல இருந்தே இந்த ரிப்போர்ட் உண்மை தெளிவாய் போச்சு. அப்ப காவிகள் வழக்கம் போல முட்டை ஒத்த ஓட்டு பாஜக முடிவாயிச்சா?
இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரொம்ப உற்சாகமாயிட்டாரு. அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கூட்டணி கட்சிகள் காணாம போனாங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, கட்சிக்குள்ள இருக்கிறவங்க நிக்க மாட்டேன்னு ஓடி ஒளிகிறாங்களா? ரெண்டு. கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள வெளியே போய் காங்கிரஸ்ல சேர்றாங்களா? மூணு. கட்சிக்குள்ள அல்சாட்டியம் பண்றாங்கன்னு பல பேர் வந்து மோடிக்கும் modi கும்பலுக்கும் பிஜேபிக்கும் எதிராகவே நிக்கிறாங்களா? நாலு. அஞ்சாவது என்ன, இதுவரை பெரிய வாக்கு வங்கிகளாக இருந்த ஜாட்டின மக்கள், இஸ்லாமியர்கள், இங்க ராஜ்புத் மக்கள், இவங்க எல்லாம் மோடிக்கு எதிராக இருக்கிறாங்களா? இது ஆறு. ஏழாவது என்ன தெரியுங்களா? விவசாயிகள், இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகள் இந்த முறை மோடியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்தியா முழுசும் கலச யாத்திரை நடத்தினாங்களா? அப்ப அதுலயும் முடிஞ்சு போச்சு. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா திரட்டி வச்சிருந்த பானையை போட்டு உடைச்சு சில்லு சில்லா செதறின மாதிரி ஆயிப்போச்சு. நெல்லிக்காய் மூட்டையை உருட்டி விட்ட உருவி விட்டோம்னா மொத்தமா செதறி போற மாதிரி செதறி போச்சு பிஜேபியினுடைய கொஞ்ச நெஞ்ச கூட்டணி வாக்குகளும். இந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம ஐயா modi பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரா, இஸ்லாமியர்கள் அப்படியாக இப்படியாக்குன்னு வச்சு செஞ்சுட்டாங்க மக்கள். சோ இனி modi அறுதி பெரும்பான்மையில் ஜெயிக்க வாய்ப்பில்லை. அதுவும் காங்கிரசும் modi இவர்களும் அப்படியே ஒரே அளவுல வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. காங்கிரஸ் பிரச்சாரத்தை நூதன முறையில் எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் பேசினமே, சொம்பு எடுத்துட்டு போய் எம்டி சொம்பு, modi ஒரு எம்டி சொம்பு அப்படின்னு போட்டு அடிச்சுட்டாங்க. இப்படி விதவிதமா விதவிதமா போறாங்க. ஒரு கடையில பாத்தீங்கன்னா பீடா விற்கிற கடையில பார்த்தா மோடியினுடைய ஊழல்கள் மொத்தமா எழுதி போட்டு ஃப்ரீ பீடா, அப்படி ஒரு பிரச்சாரம். இப்படி விதவிதமா பிரச்சாரத்துல modi கும்பலை கதற விட்டுட்டு இருக்கு காங்கிரசும் இந்தியா கூட்டணியும். இதெல்லாம் பார்த்துட்டு தெளிவா ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க. ஒரு வழியும் கிடையாது, மோடிக்கு பெரும்பான்மையோடு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லாம தான் இப்ப இருக்கு அப்படின்னு. இதுக்காக modi கடைசி நேரத்துல என்ன வேணாலும் பண்ணுவாரு, இறங்கி அவரே கூட கம்பு சுத்துவாரு, என்ன வேணாலும் நடக்கலாம், எதிர்பார்ப்போம். ஆனா இன்னைக்கு ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, modi ஒண்ணுக்கு மத்து வீணா போயிட்டாரு, modi சிக்கி சீரழிஞ்சிட்டாரு, modi வாக்கு வங்கி ஒண்ணு இல்லாம போச்சு, modi பிம்பம்லாம் இன்னைக்கு செல்லா காசா போச்சு அப்படின்ற உண்மையை இந்தியா முழுவதும் இருக்கிற டேட்டாஸை கலெக்ட் பண்ணி ஒரு ஆய்வறிக்கையா கையில கொடுத்திருக்கு உளவுத்துறை. அதை வச்சு அவர் பார்த்து சந்தோஷப்பட்டார். ஆஹா சூப்பர்யா அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்கிறாரு. அதுல பாரத் ஜோடோ யாத்திரை காங்கிரஸ் நிறைய பண்ணிட்டாங்க, அதெல்லாம் வந்து பெரிய அளவுல இருக்கு. அவங்களுடைய அறிக்கை வேற, சமூக நீதி பார்வையிலோட அவங்களுடைய அறிக்கை, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வலுவான ஓட்டு வங்கியை எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு, தன்னுடைய கட்சியையும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், முக்கியமான ஆட்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்கள சந்திச்சு பேசி உற்சாகப்படுத்தி, நாம உழைச்சதுக்கு வெற்றி கிடைக்க போகுது, நீங்க கவலைப்படாதீங்க, நாம நல்லபடியா வந்துருவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிச்சு அவங்கள பாராட்டி நேத்து முந்தா நாள் கூட்டம் நடத்தி இருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு tamilnadu ல திமுக ஒரே குஷியில இருக்கிற காரணம். நல்ல நியூஸ் தானேங்க. இதே அங்கிட்டு வாங்க, இந்த 4 நாளா தான் காவிகள் போற இடம் வர்ற இடம்லாம் புடனி அடி வாங்கிட்டு கிடக்குதுங்கள. உள்ள போனாலே காவிகளை பார்த்தாலே மக்கள் காண்டாகிற அளவுக்கு அவங்கள ட்ரிகர் பண்ணி வச்சிருக்குல்ல இந்த modi கும்பல. அது இந்த 3 நாளும் ராஜஸ்தான்ல உட்கார்ந்துட்டு முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கேவலமான பொய் பிரச்சாரத்தை modi கட்டவிழ்த்து வர்றார். அவருடைய பதவிக்கெல்லாம் இதெல்லாம் தகுதியே கிடையாது. ஏன்னா இந்த பதவிக்கும் அவர் தகுதி கிடையாது. இந்த பதவியில் இருக்கிற ஒருத்தர் எத்தனை நாகரிகத்தோடு, எத்தனை தலைமை பண்போடு, எத்தனை நாட்டை மீட்டெடுக்கிற ஒரு ஆள் அப்படின்றதோட நிக்கணும் கம்பீரமா. பொய்யும் புரட்டும் கட்டுக்கதைகளையும் அவுத்து விட்டு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில எதெல்லாம் இத்தனை வருஷம் பேசினாங்களோ அதை பூரா மேடையில பேசிட்டு இந்த கும்பல் உள்வேலை பார்த்தது. இது மக்களுக்கு ஆல்ரெடி எரிச்சலாயிருச்சு. பலரும் பயங்கரமா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உலக நாடுகள் முழுவதும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. பல நாடுகளினுடைய எம்பிக்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பல பத்திரிகைகள் வச்சு கிழிச்சு தொங்க போட்டாங்க நாறு நாரா. இதுக்கு இடையில இந்த கட்சியில, ராஜஸ்தான்ல இருக்கிற இந்த கட்சியில, பிஜேபி கட்சியில சிறுபான்மை பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், ஜெய்ப்பூர் நகரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உஸ்மான் கனி என்கிற ஒரு இளைஞர். அந்த உஸ்மான் கனி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாஜக தேவையில்லாம பிரச்சனை இழுத்துருச்சு, இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு பிரச்சாரத்தால நாங்க ஓட்டு கேட்டு போறடெல்லாம் எங்களை திரும்ப கேள்வி கேட்கிறாங்க, நீங்க எங்களுக்குள்ள வம்பிழுத்து விட்டு எங்களெல்லாம் அடிச்சுக்கிட்டு சாக வச்சுட்டு நீங்க ஓட்டு பொறுக்கிட்டு மேல போறீங்களா? அப்ப எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சு எங்களை எகிர்றாங்க. எங்களால மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியல. இந்த பிரச்சாரத்தால மோடிக்கு ராஜஸ்தான்ல 5 தொகுதிகள் கைவிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிவிட்டார். இதை சொன்ன உடனே தான் கடுப்பாயிட்டார். என்ன இருந்தாலும் இப்படி பேசிட்டு இருக்கான் ஒரு முஸ்லீம் பையன் வந்து நம்ம கட்சியில உட்காந்துக்கிட்டு அப்படின்னு. இந்த உஸ்மான் கனி இருக்கார் இல்லையா, எல்லா பொறுப்புகளிலும் அவர் விடுவிச்சு கட்சியில இருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இனியாவது அந்த பையன் நல்ல இடத்துல சேர்ந்து நல்லபடியா இருக்கட்டும். ஏன்னா இந்த கட்சி பெண்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, பழங்குடிகளை, பட்டியலின மக்களை அடியாட்களாக பயன்படுத்துவார்கள். அடியாட்களாக பயன்படுத்துறது மட்டும் இல்ல, அவங்க சோழி முடிஞ்சோடனே நம்மளை கழட்டியும் விட்டுருவாங்க. அதைத்தான் இந்த உஸ்மான் கனியினுடைய பிரச்சனையில நம்ம பார்க்க வேண்டியது. அவர் ஓட்டு கேட்டு மக்கள்கிட்ட போறாங்க நேரடியா. அப்ப மக்கள் என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து பேசுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டாவது வாயை மூடிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும் தலைமை பொறுப்புல இருக்கிறவர். ஆனா நான் இப்படி பேசுனேன்னா நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணுவேன்னா, நம்ம அண்ணாமலையுடைய அண்ணன் அப்படித்தானே இருப்பாரு, நம்ம அண்ணாமலையுடைய ஐயா ஜி அப்படித்தானே இருப்பாரு. ஆக ஒரு 5 தொகுதி ராஜஸ்தான்ல பிஜேபி இருந்து கையில இருந்து போகுது. சொந்த கட்சியில் இருக்கிற சிறுபான்மை பிரிவினரே காவிகளை, மோடியை, அமித்ஷாவை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய சில்லறத்தனமான இந்த பேச்சும் இந்த நடவடிக்கையும் இந்த போலி பிரச்சாரமும் கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கட்சிக்காரர்களை எதிர்த்து பேச வச்சிருக்கிறது. களத்துல போய் நிற்கும் போது எங்களால பேச முடியலையா அப்படின்னு கவலைப்பட வச்சிருக்கு என்கிற உண்மைதான் இதுல நமக்கு தெரியுது. ஆக போற இடம்லாம் புடனில வாங்குறது மட்டும் இல்லைங்க, தான் வாயால தானே கெட்டுக்கிறதா இந்த காவி கும்பல். எப்படி annamalai tamilnadu க்குள்ள அதிமுகவோட இருந்தா கொஞ்சம் ஓட்டாவது உயர்ந்திருக்கும், அதையும் கெடுத்து ஒண்ணு இல்லாம தெருவுல நிக்குதா, அது போலதான் modiயும் கூட்டணிகளுடைய பலத்தை உணராம தான் பெரிய ஆளுன்னு தன்னைத்தானே காதலித்து கொண்டு மக்கள் மன்றத்துல அசிங்கப்பட்டு நிக்கிறாரு.